இந்த பொங்கல் விழா நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழகத்தின் சார்பில் வந்து பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஐயா ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது பொங்கல் வாழ்த்துரையும் சிறப்புரையாக வழங்க வருகை தருகின்றார்.
இந்த அருமையான பொங்கல் விழாவினுடைய தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், மாமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி நாகராஜ் அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில பொருளாளர் அன்பு தம்பி செந்திலதிபன் அவர்கள் உள்ளிட்ட மறுமலர்ச்சி சொந்தங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அருமையான முறையிலே 26 ஆண்டுகளாக எந்த பலனையும் எதிர்பாராமல் மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாகராஜ் அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ பேரிடம் பணம் இருக்கலாம், ஆனால் மனம் இருப்பதில்லை. அவருடைய பைக்கும் கைக்கும் காத தூரம் என்பார்கள். இங்கே வள்ளுவன் கூறுவது போல ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் அல்லது உயிர்க்கென்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குபவர் நாகராஜ் அவர்கள். எல்லா சமயத்தையும் தன் சமயமாக கருதி கொண்டு பாடுபட்டு வருகின்றவர்கள். அல்லா என்பார் சில பேர்கள், அறநறி என்பார் சில பேர்கள், சொல்லால் விளங்கா நிர்வாணம் என்றே சில பேர் சொல்வார்கள், வல்லான் பரமண்டலத்தில் இருக்கும் தந்தை என்பார்கள் சில பேர்கள். எல்லாம் இப்படி பொழுதும் ஏதோ ஒரு பொருள் இருக்கின்றதே, எந்த பொருளை யார் எப்படி தொழுதால் நமக்கென்ன? நிந்தை பிறரை பேசாமல், நினைவில் கெடுதல் செய்யாமல் வந்திப்போம் வணங்கிடுவோம், வாழ்வோம் சுகமாய் வாழ்ந்திடுவோம் என்று எல்லா மதத்தினருக்கும் சமய சமத்துவ பொங்கலாக இனம் மொழிகளை கடந்து நாடுகளை கடந்து இன்றைக்கு அருமையான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் எங்களது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல, குவார்ட்டரும் பிரியாணியும் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, இது கொள்கைக்காக இருக்கிற கூட்டம். உங்களை போன்ற தலைவன் கிடைப்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று இல்லை, உங்களை போன்ற தொண்டர்கள் கிடைப்பதற்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தீராது நன்றி காட்ட.